அண்ணா அங்கே நடுக்கடா
நாள் வித்த விலையோட ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள 150 ரூபா விலை கூடி
கூடி
கூடிருக்கேனே. தண்ணி இறவாகுது,
கத்தரிக்காய் 300 ரூபா போகுது.
மடுவழி இடத்துல இடம் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கல சந்தோஷம். கடுமையாக மழை பெஞ்சிக்கிறீங்க, சூறாவளியான தங்களை மட்டும் மழை பெஞ்சிக்கிறீங்க. சந்தைகள் வந்துக்கிட்டு ஓரளவாக தான் திறந்துருக்காங்க. நீ உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரியான சந்தைகள், அடுத்தது பாதிப்புகள், அடுத்தது மரக்கறிகள் ஏதாவது விலையில் கூடியிருக்கு.
சந்தைகளில் பாதிப்புகள் நடந்துக்காங்க.
ஏன்னா மழை பெஞ்சா வந்துட்டு மரக்கறிகளில் விலைகள் விலைவாசிகள் அதிகமாக கூடுற. அடுத்தது சந்தைக்குள்ளேயே வெள்ளம் வந்துருக்கு. இது சம்பந்தம் அதில் போய் பார்ப்போம்.
அதில் போய் வெள்ளம் மந்திரிக்கா இல்லையாண்டு போய் பார்த்தா பழங்கும்.
ஓ, என்ன நிறைய பேர் சொன்னாங்க கடைகள் மூடி கிடக்கு, வெள்ளம் வந்துருக்குன்னு சொல்லாங்க. அப்படியே உள்ளுக்கு போய் பார்ப்போம். என்ன முக்கியமான ஒரு சில கடைகள் வந்துட்டு இப்போ திறக்காங்க. இப்போ நாங்கள் வெட்டக்காரங்கிறாங்க. டைம் எத்தனை?
இறங்குறாங்கடா
டைம் ஒரு 9 மணி போயிட்டு 9 மணி போகிறது.
9 மணி போய் ஆட்கள் சாப்பிடணும் இல்லையா? சாப்பிட தானே வேணும்.
ஆனால் கிளைமேட் வந்துக்கிட்டு ஒரு 6 மணி அப்படி அந்த கிளைமேட்லாம் இருக்கு.
எனக்கு மகரி மாதிரி இருக்கு.
இப்போ மழை பெய்த தொடர்ச்சியாக மழை பெய்யறதால வந்துட்டு மரக்கடைகளுக்கு விலையில் கூடத்துக்குரிய வாய்ப்புகள் இருக்குமே.
ஓ, உற்பத்தி செய்கிற இடங்களில் மழைகள் கூட பெஞ்சு தாக்கம் ஏற்பட்டா விலை கூட.
இந்த மலைநாட்டில் வெள்ளம் இருக்கா இல்லை? அங்கே அதுக்குரிய அங்கேயும் மழைகள் பெய்யுதுன்னு
சரியா மழை சொல்ல போனால் ஸ்ரீலங்கா ஃபுல்லாக போயிடறாப்புல இருக்கு.
ஓ, பரவாயில்ல. அப்படி செய்கிற அந்த தாளமுக மாற்றத்தால் வானிலை மாற்றத்தால் எல்லா இடமும் பரவாயில்ல பெய்யுது.
இப்போதான் மழை ஸ்டார்ட் ஆகிருக்கு.
அப்படியே போகுது.
2-3 நாளையால தான் மழைக்கிற ப்ரைஸ் வழங்கும்.
நிறைய வீடுகளுக்கு தண்ணியெல்லாம் பூந்து தண்ணியை
இந்த பீட்ரூட்டில் என்ன மாதிரி ப்ரைஸ் போய்க்கிருக்கு?
பீட்ரூட் கொஞ்சம் இன்றைக்கு விலை கூட, கிலோ 300 ரூபா 320 ரூபா போகுது.
விலை குறைஞ்சிருக்கு.
300 320 கூடி
கூடி
கூடிருக்கு.
கூடி
அங்கே கரட்டு
மிக்ஸ் எல்லாம் விலை குறை. அது வந்து 200 ரூபா, 200 ரூபா கிலோ.
200 ரூபா போகுது. ஆனால் இனி கொஞ்சம் விலை கூடுமே லீட்ஸுக்கு வந்துக்கிட்டு. ஏன்னா மழை பெஞ்சா கொஞ்சம் பழுதாகிற வீதங்கள் கூட.
மழையால் மழை கூடினா தாக்கம் தானே.
கொச்சிக்காய் இருக்கா? கொச்சிக்காய்
பச்சை இன்றைக்கு கொஞ்சம் திடீர்
திடீர் ஐட்டம் எவ்வளோ போகுது?
650 ரூபா பீஸ் வேண்டும். நிறைய கொச்சிக்கா 500 ரூபா போகுது.
500 எவ்வளோ போனது?
அது இப்போ நேற்று முன்னாள் விற்ற விலையோட ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள 150 ரூபா விலை கூடி.
கூடி
கூடிருக்கேனே,
கூடுது கூடுது. இப்போ உடனே சாமானை வாங்கி
கூடுது.
அது மழையாண்டா அப்படி தானே.
உங்களோட நாட்டு மரக்கறிகள் என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது இன்றைக்கு?
கத்தரிக்காய் இன்றைக்கு கத்தரிக்காய் 300 ரூபா போகுது.
ஓ,
வெண்டைக்காய் ஒரு கிலோ 250 ரூபா.
வண்டிக்கா இது பைத்தங்க கூடிருக்கா குறைஞ்சிருக்கு?
பைத்த ஒரு கிலோ 280 ரூபா.
என்ன மாதிரி
இன்றைக்கு கொஞ்சம் கூடி.
கூடிருக்கேனே மழை காரணமா.
ஓ, மழையால் கொஞ்சம் கூடி.
ஆக்கள் வாராங்களா கடைக்கு?
இதுக்கு பிறகு தான் மழை விட்டதுக்கு பிறகு தான் நாங்கள் வெட்டக்கிழமை
வருவாங்க. கிட்டத்தட்ட 9-10 மணியாக போயிட்டு 7 மணிக்கு வர டைம் தான். நீ 9-10 மணி போயிட்டு வார அப்படியே மாய்க்கிற பார்த்து இந்த அப்படியே பார்த்து நீ விளங்கும் எப்படி வெள்ளம் நிற்கன்னு சொல்லி.
இப்படி போய் பார்த்து. ஓ.
இது அக்கரைப்பற்று சந்தை இப்படிதான் மரக்கரையெல்லாம் மிதந்து வருது.
அண்ணா அங்கே நடுக்கடா.
ஃபுல்லாகவே தாண்டு போயிட்டு தோணி ஒன்று போறா, தோணி ஒன்று போறா. அக்கறை 10,000 ரூபா தோணி 50 போடணும். மினி கடையெல்லாம் வந்துட்டு ரைட், கடைக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக தண்ணி வருது. அங்கால கடைகள் எல்லாம் வந்துட்டு துறக்கல, மூடியே கிடக்கு.
ஜனாதிபதிக்கு அனுப்புவோம், காட்டுங்க. போட் போட்டாங்க தத்தளிக்க தண்ணி நான் செல்லுவோம்.
இறவாடுதா தண்ணி? இங்கே கூப்பிடுறார், தண்ணி இறவாடுகுது. இது வந்துட்டு உங்களோட இடமா இல்லை கவர்மெண்ட் இடமா?
இல்லை, எம்சி
எம்சியில் இதெல்லாம் வந்துட்டு அவிய ஓசத்தில் எந்த இதுவும் பேரில் எம்சியால.
இது வந்து எதுவுமே சேரல பாப்பா. காசை மட்டும் கேட்பாங்க, காசு அடி சண்டை பணம் அடிப்பாங்க.
இப்போ உங்களோட உள்ளுக்கு நிறைய சாமான் அப்செட் ஆகுமே.
இங்க பாருங்க
இங்கே பார்த்துன்னு விளங்கும் கடையிலெல்லாம் ஃபுல்லாகவே இந்த மூடியில் இருக்கிறதெல்லாம் ஒசத்தி வச்சிருக்காங்க.
எவ்வளவு
இப்போ இவங்க காலத்தில் நான் கடை திறக்கிறேன். சில நைட்டில் வந்துக்கிட்டு மழை பெய்யறது சரியாட்டி ஃபுல்லாக இதெல்லாம் வந்துட்டு தாண்டுருமே.
நனைஞ்ச சாமான் மேத்தியாச்சு, உருப்பாட்ட சாமான் நனைஞ்சு மல்லியெல்லாம் நனைஞ்சு மல்லியெல்லாம் நனைஞ்சு எல்லாம் மேத்தியாச்சு.
நனைஞ்ச சாமான்லாம் மேத்தியாச்சு. அது சரி, இன்னும் ராவையிலேருந்து மழை பெய்யறதால விப்பா வந்துருக்காங்க. திறக்கிறதால வந்துட்டு உள்ளுக்கிற சாமான் நனைஞ்சு வைத்து அப்படியே ஃபுல்லாக அந்த கடையில் கூப்பிட்டு போய் ஃபுல்லாக கடைக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு வெள்ளம். இதெல்லாம் எப்போ வத்த வச்சு எடுக்கிறேன்னு தெரியல. ஓட்ட தானே இல்லை, ஓடுறதுக்கு ஓட்டமும் இல்லை, வத்தினா தானே ஓடும்.
தண்ணி ஓட மாட்டோம். தண்ணி வத்தினா தான் ஓடும். இது தண்ணி வத்தினா தான் ஓடும். இல்லாட்டி அப்படியே ஓடும்.
அப்படியே வா நாங்களையும் பார்த்துக்கு.
பின்னால வாங்க, போ பின்னால கொண்டு போ, அப்படியே போ, பின்னே போ.
பின்னாலே பார்த்து மார்க்கெட்டுக்குள்ளே போட்டு ஒன்று போடணும்.
நேருக்கு வேற கடையெல்லாம் தண்ணி, எல்லாம் தண்ணி, எல்லாம் தண்ணி ஃபுல்லா.
இதெல்லாம் ஃபுல்லாக தண்ணி என்ன இதுக்குள்ளே என்ன கொஞ்சம் நேரத்தில் ஏறி இருந்தது இதுக்குள்ளே தண்ணி. இப்படி தண்ணி கேட்குற பார்த்து சந்தை.
அவன் தாண்டி அவன் தாண்டி.
நாக்கள் ரெண்டு சாமான் வாங்கிட்டாங்க. முடங்காலுக்கு தண்ணி நிற்கிற கிட்டத்தட்ட மடுவழி இடத்துல இடம் இருக்குது. இங்கெல்லாம் கடையெல்லாம் ஃபுல்லாக மூடி கிடக்கு. அந்த தொங்கல் கடை மட்டும் தான் திறந்துருக்கு. இது முட்டை கடை மட்டும் திறந்துருக்கு.
திறந்துருக்குது.
இஞ்சால
ஓ வாங்க அப்படின்னு சொல்ல வாங்க. இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சா உங்களோட கடைக்குள்ளேயும் தண்ணி ஏறிடும் போல இருக்குது. என்ன
எப்படி வியாபாரங்கள் எப்படி என்ன மாதிரி போகுது?
பரவாயில்ல, உத்தரம் பெறலி.
ஒத்தனை பேர் இல்லைனே. முட்டைகளுக்கு விலை கூடிருக்கா?
கடையில மூடி முட்டை விலை கூடி 41 ரூபா.
எவ்வளோ போகுது முட்டை இன்றைக்கு? 41 ரூபா. 30 ரூபா போன முட்டைனே
விலை கூடி
35 ரூபா
35 ரூபா. போ இன்னும் விலை கூடுமேனே.
வாரது இன்னும் விலை கூடி.
இந்த
மழை வந்தா நம்ம கோழி முட்டை விடுறது
கோழி முட்டை இல்லை, இனி விலை கூடும் தான்.
சரி, எல்லாம் பிரச்சனை. மழை வந்தா போல இருக்கேன்னு. ஆனால் உங்களோட இடம் பரவாயில்ல.
தண்ணி ஏறி இறங்கிட்டு இப்போ கடைக்குள்ள வந்து இறங்கி
உங்களோட கடைக்குள்ளே ஏறி இறங்கினு அது பிரச்சனை இல்லை.
அப்போ
இப்போ இதுக்குள்ள உண்மையாக நாங்கள் வரக்குள்ள தண்ணி இல்லை.
இல்லை,
ஆனால் கடைக்குள்ளே தண்ணி ஏறி இறங்கிட்டோம். இனி பிரச்சனை இல்லை. அவங்களோட கொஞ்சம் டைல்ஸ் கடை இனி முட்டை தான் கொஞ்சம் உயர்த்தி
ஏற்றி வச்சு
முட்டையெல்லாம் ஏற்றி
வச்சிருக்கிறாங்க.
ஏற்றி முட்டை வச்சு
வச்சிருக்கு.
மல்லிகை பொருட்கள் இருக்கிற கடை தான் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆனால் அங்கால இருக்கிற கடையெல்லாம் வந்துக்கிட்டு ஃபுல்லாக வர சாமான் பழுதாக போயிட்டு இதெல்லாம் சாமான்லாம் ஒசத்து படுகுது. என்ன
எல்லாம் ஏறி ரொம்ப யோசிக்கிறாங்க.
ஏறிடும் எல்லாம்.
அந்த மளிகை பொருட்கள் இந்த கடை எல்லாம் இருக்கிற வந்துட்டு யோசனை இப்போ அவங்க வந்துட்டு வீட்டையும் போக மாட்டாங்க.
என்னடா ஏறினா கடைக்குள்ள தண்ணி ஃபுல்லாக ஏறிட்டு.
சரி, திரும்பி கிளியர் பண்ணி வச்சிருக்கிறேன். இங்கே பாருங்க மரக்கறி கடை இங்கே
இந்த மரக்கறி கடை இப்படி இவ்வளோ சாமான் இருக்கக்குள்ள தண்ணி ஏறணும் எப்படி அதை ஒதுங்க வைக்கிறங்கிறதெல்லாம் கடும் கஷ்டம்.
பாருங்க.
என்ன
இந்த அவங்க பாருங்க பஸ்மாரில் இருக்கும் வந்துட்டு கடைக்குள்ளே தண்ணிக்குள்ளே இருந்து நான் வந்துட்டு வியாபாரம் நடந்துட்டு இருக்குது.
தண்ணிக்குள்ளே தான் வியாபாரம் நடக்குது. இந்த கடைக்குள்ள எல்லாம் ஃபுல்லாக தண்ணி இல்லை, ஃபுல்லாகவே தண்ணி போட் தான் போட்டு ஓடி இருக்கணும். இப்போ மாநகராட்சி சொல்லணும் போட் ஓட்டு வாங்கி கொடு அக்கரைப்பற்று சந்தை கட்டு சொல்லி. என்ன சரியான எல்லா காண்டில் அப்படி இருக்கு.
ஆனால் நான் வந்துட்டு
ஆனால் சரியான வடிக்கல் இல்லை. அக்கரைப்பத்துல எல்லா இடத்துலையும் ரோட்டில் ஃபுல் எல்லா இடத்துலையுமே கான்கள் இருக்கு. ஆனால் கான்கள் எல்லாம் வந்துட்டு மாநகர சபையால் வந்துக்கிட்டு அதை தோண்டி இதை நெருக்காங்க.
அடைச்சிட்டு
ஆனால் தொடர்ச்சியாக அதை அடைஞ்சிக்கிட்டே இருக்கு. அதால் சரியான ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம் மட்டும் இல்லை.
இல்லை வடியான அமைப்பு சிஸ்டமும் தான் அடைக்கிறதான், வேற ஒன்றும் செய்ய மேலே வடியான சிஸ்டமாக.
அதில் அதான் அடைக்கிறாங்க. என்னென்னா சில இதில் வந்துட்டு அந்த மண்ணில் போய் அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறதால ஃபுல்லாக போகும்.
என்ன மழை பெஞ்ச மண் வந்துட்டு வடியானுக்குள்ளே போகும், போனால் அடைக்கத்தானே வேணும். அதை நம்ம தடுக்கிற கஷ்டம்
அடைக்கும் அடைச்சி செஞ்சீங்கன்னா அது தடுக்க மேலே அது இயற்கை நடந்து கேட்குறது இது வந்து ஃபுல்லாகவே வந்துக்கிட்டு தாண்டுட்டு இப்படி தான் அக்கரைப்பத்துல நிலைமையில் இருக்கு.
அமைப்புகள் இருக்குது. இப்போ சந்தை 11 மணி ஆகுது.
நேரம் வந்துட்டு 11 மணி என்ன இன்னும் 6 மணிக்கு வந்த மாதிரி இருக்கு.
காலையில் இன்னும் 6 மணிக்கு வந்து முடிச்சு நிற்கிறாப்புல இருக்குது. சந்தை வந்துட்டு கிட்டத்தட்ட முழுசாக தாண்டிட்டு.
தாண்டுட்டு
ஆனால் நான் வந்துட்டு 2-3 வார்த்தை பேசியிருந்தேன். சந்தை வந்துட்டு வளமை அப்படி தான் நடக்கிறா அப்படின்னு சொல்லி, வளமை அப்படி இல்லை, இந்த தாளமுக்கம் இந்த முறை மட்டும் தான் அப்படி நடந்திருக்காமன்றாங்க.
இல்லை வளமையா இல்லை, இந்த தலம் மட்டும்தான்.
பட் இருந்தும் நடக்கிறதானா இடைக்கடை
ஏன்னா இக்னியா குளம் தாண்ட அந்த டைமில் கூட இந்த அளவுக்கு இது செய்யலை. ஏன்னா அது விரது தண்ணி வந்ததால தான் அந்த பள்ள பகுதிகள் தாண்டி இருந்துச்சு.
வரலங்காங்க.
இந்த இது வந்துட்டு தாழலை. ஆனால் இப்போ மழை பெய்யறதால எல்லா இடத்துலையுமே வந்துட்டு வெள்ளம் வெள்ளம் இருக்கு. இதோட வந்துட்டு எங்களோட வீடியோ முடிச்சு கொள்வோம்.
இதோட இந்த சந்தை வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ஓ சந்தோஷம் நகர்வோம்.
இனி மத மத இடங்களுக்கு நகரும்.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.